நவராத்திரி வழிபாடும் தோன்றிய காரணமும். நவராத்திரியின் சிறப்பு பற்றியும் அதை அனுஷ்டிக்க வேண்டிய முறையையும் அதனால நமக்கு கிடைக்கிற பலன்களை பத்தியும் தேவி மகாத்மியத்துல விரிவா கூறப்பட்டிருக்கு. முன்னொரு காலத்துல சும்பன் நிசும்பன்னு ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க. அவங்க தெய்வங்க கிட்ட வரம் நிறைய பெற்று தங்களை அழிக்க யாருமே இல்லைன்னு தலகணம் பிடிச்சு அலைஞ்சாங்க. அவங்களோட ஆட்சி காலத்துல மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. தவசீலர்களால வேள்விகளை செய்ய முடியல. எல்லாருமே இந்த ரெண்டு அசுரர்களை பார்த்து பயந்து நடுங்கினாங்க. இனியும் இப்படியே போனா மக்கள் தாங்க மாட்டாங்கன்னு நினைச்ச தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்டையும் சிவன் கிட்டையும் முறையிட்டாங்க. அவங்க பிரம்மனையும் சேர்த்துக்கிட்டு என்ன செய்யறதுன்னு ஆலோசிச்சாங்க. ஆண்கள் யாராலும் அந்த ரெண்டு அசுரர்களையும் ஜெயிக்க முடியாதுன்றது வரம். அதனால தேவர்களும் மூவர்களும் அன்னை ஆதிசக்தியை நோக்கி பிரார்த்திச்சாங்க. மக்களோட துன்பம் கண்டு சகிக்க முடியாத அவளும் ரொம்பவே அழகான மங்கையோட வடிவம் கொண்டு பூமிக்கு வந்தா. அவளோட அழகுக்கு யாருமே நிகரில்ல. பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு மூன்று பேரும் தங்களோட சக்திகள் எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி அன்னைக்கு கொடுத்துட்டு சிலையா ஆயிட்டாங்க. அதே போல இந்திரனும் திக்கு பாலகர்களும் தங்களோட ஆயுதங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு சிலை போல நின்னாரு. அப்படி அவங்க நின்னதாலதான் அதை குறிக்கிற வகையில பொம்மைக்கு கொலு வைக்கும் பழக்கம் வந்துச்சு. அன்னை அந்த ஆயுதங்களை பத்து கரங்கள்ல தாங்கி போர்க்களம் பூண்டு சும்ப நிசும்பர்களை அவங்களுடைய படைத்தளபதிகளான மது, கைடபன், ரத்தபீஜனையும் அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டினாங்க. அவ வெற்றி பெற்ற தினம்தான் விஜயதசமி. ஒன்பது நாட்கள் போர் விடாம நடந்துச்சு. அதனாலதான் நவராத்திரியா கொண்டாடுறோம். ஏன் ராத்திரி ஒன்பது பகல்ல கொண்டாடலான்னு கேள்வி எழறது சகஜம்தான். அந்த நாட்கள்ல போருக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருந்தது. மாலை நேரம் சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் போர் செய்ய மாட்டாங்க. படைகள் தங்கள் கூடாரங்கள்ல ஓய்வெடுக்கும். அப்போ அன்னையோட படைக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்கும் மறுநாளைய போர்ல உற்சாகமா போரிடுறதுக்காகவும் அன்னை குறித்த ஆடல் பாடல்னு கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
இது ஒன்பது இரவுகள் நடந்துச்சு. அதனாலதான் நாம நவராத்திரியா கொண்டாடுறோம். நவராத்திரில எப்படி அம்பிகைய அலங்காரம் செய்யணும்? நவராத்திரி நாள்ல அம்பிகைய வேற வேற வடிவங்கள்ல அலங்கரிச்சு வழிபடணும். அம்பிகைய முதல்ல மூணு நாட்கள் துர்க்கையாவும், அடுத்த மூணு நாட்கள் லக்ஷ்மியோட அம்சமாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் முப்பெரும் சக்தியாக வழிபடுவாங்க. நவராத்திரியின் முதல் நாள் தேவியான மகேஸ்வரி பாலா மது கைடபர் அழிவுக்கு காரணமான தேவி. இரண்டாம் நாள் வழிபடப்படும் கௌமாரி குமாரியாக போற்றப்படுறா. அவளே ராஜராஜேஸ்வரியாகவும் ஆராதிக்கப்படுறா. மூணாவது நாளுக்குரிய வாராகி கன்யா கல்யாணின்னு அழைக்கப்படுறா. நான்காம் நாள்ல அருள்பவள் தான் மகாலட்சுமி. இவள் ரோகிணின்னு அழைக்கப்படுறா. ஐந்தாம் நாள் வைஷ்ணவியாகவும் மோகினியாகவும் அலங்கரிக்கிறாங்க. ஆறாவது நாளுக்குரிய தேவி வடிவம் இந்திராணி. அன்னைக்கு சர்பராஜ ஆசனத்துல தேவி அமர்ந்திருக்கிற கோலத்துல பூஜை செய்யறது வழக்கம். ஏழாவது நாள் தேவி மகா சரஸ்வதி சுமங்கலின்னு அழைக்கப்படுறா. எட்டாவது நாள் தேவியானவள் நரசிம்ம தருமி நரசிம்மி வடிவின் சினம் தணிந்த கோலம் இது. அன்னைக்கு அன்னை அன்பே உருவா அருள் பாலிக்கிறார். ஒன்பதாம் நாள் அம்பிகை சாமுண்டி மாதா அம்பு அங்குசம் தரித்த லலிதா பரமேஸ்வரியா அன்னைய வழிபடுறது வழக்கம். பத்தாம் நாள் அசுரர்களை அழிச்சு அம்பிகை பெற்ற வெற்றியை குறிக்கும் விஜயதசமி. அன்னைக்கு அன்னை வெற்றி திருமகளா அலங்கரிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுறாங்க. இந்த வடிவங்கள்ல தேவிய தரிசிச்சு வழிபடுறதால நவநிதிகளும் பெற்று நீடூழி வாழ்வாங்கன்றது ஐதீகம். ஆண்டுக்கு ரெண்டு முறை நவராத்திரி கொண்டாடப்படணும்னு தேவி புராணம் சொல்லுது. சித்திரையில வர்ற நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரின்னும், புரட்டாசியில வர்ற நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரின்னும் பேரு. இந்த ரெண்டு காலங்களும் யமனுடைய கோர பற்களுக்கு சமமா.
கோடை குளிர்னு பருவகாலம் மாறும்போது நோய் நொடிகள் பரவும். இந்த ஆபத்திலிருந்து மக்களை காக்கும்படி தேவிய பூஜிக்கணுன்றதால இந்த விழாவை நடத்துறாங்க. ஆனா கோடையில நடந்த சித்திரை நவராத்திரி காலப்போக்குல மறைஞ்சிடுச்சு. புரட்டாசி சாரதா நவராத்திரியே இப்போ வழக்கத்துல இருக்கு. நவராத்திரி பூஜைய தெய்வங்களும் தேவர்களும் கூட செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க. நாரதர் அறிவுரைப்படி ராமர் கடைபிடிச்சு ராவணனை அழிச்சு சீதைய மீட்டு வந்தாரு. கண்ணன் சியமந்தக மணி காரணமா அடைஞ்ச அபவாதம் இப்பூஜை செய்ததால நீங்கிடுச்சாம். பஞ்ச பாண்டவர்கள் பாரத போர்ல வென்றதும் இந்த பூஜை செஞ்சதாலதான்னு சொல்றாங்க. தீய சக்தி மேலோங்கும் போது அம்பாள் சண்டிகையாக ஒன்பது கோடி வடிவங்கள் எடுத்து தீமையை அழிச்சு நன்மை செய்வாள்னு தேவி மகாத்மியம் சொல்லுது. நவராத்திரியில ஒன்பது நாட்களும் பூஜை விரதம் அனுஷ்டிக்கணும். முடியாதவங்க அஷ்டமி நாள்ல மட்டுமாவது விரதம் இருந்து பூஜை செய்யலாம். விஜயதசமி தினத்துல அம்பிகை அசுரர்களை அழிச்சு வெற்றி வாகை சூடினாங்க. ஆணவம் சக்தியாலும் வறுமை செல்வத்தினாலும் அறியாமை ஞானத்தினாலும் வெற்றி கொள்ளப்பட்ட தினம்ன்றதால வீரம், செல்வம், கல்விக்கு உரிய தேவியான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என முப்பெரும் தேவியருக்கும் உரியதாக இதனை சிறப்பா கொண்டாடுறோம். அன்றைய தினத்துல புதிதா தொடங்குற எல்லா காரியங்களும் எளிதா நம் வசமாகும்ன்றது நம்பிக்கை. அன்றைய தினத்துல அபிராமி அந்தாதிய படிக்கிறது மிகச்சிறந்த பலனை தரும். நம் வாழ்க்கையோட இன்னல்களை நீங்கி தேவியின் இன்னருளை பெற்றுத்தரும் வழிபாட்டு நியதிகளை சொல்லித் தருகிறது நவராத்திரி. நவராத்திரியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவில அம்பாளை தியானித்து பூஜித்து வழிபடணும். நன்றி, வணக்கம்.